Hi viewers, welcome to Idli Chutney Sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் தாங்க பார்க்க போகிறோம். ஒரே மாவை வச்சு ரெண்டு விதமான அப்பம் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அப்பம் வந்து நான் பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு உலக்கு அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வெல்லம் பார்த்துடலாம். வெல்லம் வந்து பச்சரிசி எடுத்தால் அதே உலக்கில் முக்கால் உலக்கு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஒரு உலக்கு பச்சரிசிக்கு முக்கால் உலக்கு அளவுக்கு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கு வந்து பாகலாம் தேவையில்லைங்க. நம்ம வந்து மண் இருக்குன்றதுனால வந்து நம்ம காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறோம். இப்போ வந்து இதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இது வந்து ஒரு ஜாரில் வந்து நான் தண்ணி வடிச்சிட்டு அரிசி எடுத்துட்டேங்க. அதே மாதிரி வெல்லத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து வந்து அரைக்கிறதுக்கு பார்த்துடலாம். அடுத்து வந்து அரைக்கிறதுக்கு நான் ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கணும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு பெரிய வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதில் வந்து பாதி வாழைப்பழம் வந்து நான் பிச்சிருக்கேங்க. நீங்கள் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா அப்படியே கூட போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். ரொம்ப போட்டுறக்கூடாதுங்க, ரொம்ப ஒரு பிஞ்ச் மட்டும் தான் போடணும். இப்போ இந்த லைட்டாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து வெல்லம் ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம வந்து இதோட சேர்த்துடலாம். நான் முன்னாடியே வாழைப்பழம் ஏலக்காய் போட்டுனேன். ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த வெல்லம் வந்து ஊற்றி நம்ம அரைச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பத்தாததுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். அதே மாதிரி தண்ணி ஊற்றும் போது வந்து நம்ம நிறையாவும் ஊற்றிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நான் இதை அரைச்சாச்சு. பார்த்தாலே தெரியும், ரொம்ப நெரு நெருன்னு இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நைஸாக இருக்கணும். நெரு நெருன்னு இருந்துச்சுன்னா அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹார்டாயிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை நம்ம மாற்றிடலாம். இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த பாத்திரம்னா இந்த பதத்தில் இருக்கணுங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயில் ஊற்றும் போது பிரிஞ்சு போயிடும். அடுத்து வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு அப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கரண்டியில் எடுத்துகிட்டு இது மாதிரி நடுவில் ஃபுல்லாக ஊற்றணுங்க. ஊற்றினோம்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சிடலாம். நல்லா வெந்து வந்து நல்லா மேலே வந்து ஒரு பூரி கணக்காக வந்துடும் உப்பிக்கிட்டு. இப்போ பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு. ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துருச்சுங்க. பார்த்தாலே தெரியும், நல்லா புஃபிக்கிட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்போ வந்து சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை திருப்பி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து அப்பத்தை எடுத்துடலாம். வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாங்க. சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு உலக்கு பச்சரிசியும் முக்கால் உலக்கு வெல்லமும் வச்சிங்கன்னா சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே அப்பம் வந்துருச்சு. இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறோம். இதே மாவை வச்சு நம்ம நெய் அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை வந்து நம்ம பணியாரத்தில் சட்டியில் ஊற்ற போகிறோம்.
பணியார சட்டிலேருந்து இப்போ நான் நெய் ஊற்றிருக்கேங்க. அடுத்து வந்து அதே மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவுவே நம்ம இதில் ஊற்றி நெய் அப்பமாக பண்ண போகிறோம். இப்போ வந்து மாவு ஊற்றிடலாம். எப்போயுமே மாவு ஊற்றும் போது அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் வந்து மீடியமில் வச்சு பண்ணுங்கள். எப்போயுமே ஹையில் வச்சு எந்த ஒரு பலகாரமும் பண்ணாதீங்க, இல்லைன்னா வேகாது. இப்போ வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம இதை ஃபுல்லாத்தையும் திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி பணியார சட்டியில் ஊற்றுனீங்கன்னா இன்னுமே அந்த நெய் வாடை வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராகவே தெரியுங்க. இதுக்காக வந்து நம்ம சட்டியில் நெய் ஊற்றி அதில் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. பணியார சட்டிலேயே சூப்பரான நெய் அப்பம் நான் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், நெய் அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டான சூப்பரான அப்பம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த ரெண்டு மெத்தடையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you viewers.